நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு சில நேரத்துல நம்ம எல்லாம் முயற்சி பண்ணுவோம், நடக்காது. ஆனா அந்த நடக்காதுன்றத நம்மாலேன்றத ஒத்துக்க மாட்டோம். யாரோ ஒருத்தர் மேல பழி போட்டுருவோம், இவனாலதான் நடக்கல அவனாலதான் நடக்கலன்னு. அதுதான் விதி. விதின்றது என்னன்னா நாம் செய்த செயலினுடைய அந்த ரிசல்ட் இருக்கு இல்லையா, நாம் செய்த கர்மாவினுடைய ரிசல்ட், அந்த ரிசல்ட்டுக்கு பேரு தான் விதி. அந்த விதியை மதியால் வெல்லலாம்னா புத்திசாலித்தனத்தால வெல்றது இல்லை. மதின்னா அறிவு கிடையாது அங்க. மதின்னா என்னன்னா பக்தி. மதி அப்படின்னால் புண்ணிய காரியம் செய்யறது, நல்ல காரியம் செய்யறது. விதியை மதியால் மாத்தலாம்னால் விதியை புண்ணியம் என்ற நல்ல காரியத்தால் மாற்ற முடியும். ஆக மனுஷ வாழ்க்கையிலே ஒவ்வொருத்தருக்கும் என்ன விருப்பம்னா வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னு. இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது நம்மளுடைய பக்தி, பிரார்த்தனை, அதோட கூட.